குரூப் ஃபோர் தேர்வு காலி பணியிடங்கள் அதிகரிக்கும், tnpsc தலைவர் எஸ். கே. பிரபாகர் தகவல். தமிழகத்தில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக tnpsc தலைவர் கே. பிரபாகர் தெரிவித்தார். தமிழக அரசின் பல்வேறு துறைகளுக்கும், மாநில அரசின் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் தேவைப்படும் அலுவலர்கள், அரசு ஊழியர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் வாயிலாக தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுகிறார்கள். இதற்காக group one, group two, group four என பல்வேறு நிலைகளில் போட்டித் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் பல்வேறு அரசு துறைகளுக்கு இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட பதவிகளில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான குரூப் ஃபோர் தேர்வு அறிவிப்பு கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டு அதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை பெறப்பட்டன. ஏறத்தாழ இருபது லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதற்கான எழுத்துத் தேர்வு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியான பொழுது ஆறாயிரத்து இருநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் இடம்பெற்றன. பின்னர் படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு இறுதியாக காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இந்த ஆண்டு குரூப் ஃபோர் தேர்விலும் காலி பணியிடங்களின் கடந்த ஆண்டு அளவுக்கு அதிகரிக்கப்படலாம் என்று தேர்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இது தொடர்பாக tnpsc தலைவர் எஸ். கே. பிரபாகரிடம் கேட்டபொழுது அவர் கூறியதில், இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ள குரூப் ஃபோர் தேர்வில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் இடம்பெற்றுள்ளன. இது தோராயமான எண்ணிக்கைதான். தேர்வு நடத்தி முடிவுகள் வெளியிடப்பட்டு கலந்தாய்வு பணிகள் தொடங்குவது வரை காலி பணியிடங்களின் எண்ணிக்கை சேர்க்கலாம். எனவே பல்வேறு துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து காலி பணியிடங்கள் வரும் பட்சத்தில் அந்த இடங்கள் குரூப் ஃபோர் தேர்வுடன் சேர்க்கப்படும். தற்போது ஆண்டுதோறும் குரூப் ஃபோர் தேர்வு நடத்தப்படுவதால் காலியிடங்கள் உடனுக்குடன் அந்த ஆண்டு தேர்வுடன் சேர்க்கப்படுகின்றன. எனினும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நிச்சயம் அதிகரிக்கும். மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கும் கல்வித் தகுதி உடைய புதிய பதவிகள் வந்தாலும் அந்த பணியிடங்களும் சேர்க்கப்படும். எனவே காலியிடங்கள் அதிகரிக்கவே செய்யும். ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி எந்த தவறும் இல்லாமல் விரைந்து வெளியிடப்பட்டு வருகின்றன. தேர்வாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு விடைத்தாள் நடைமுறைகள் முற்றிலும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு கூறினார் அவர். இதற்கிடையே தற்போது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. நேர்காணல் கொண்ட பதவிகளுக்கான தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கு ஜூன் பதினொன்றாம் தேதிக்குள்ளும், நேர்காணல் இல்லாத பதவிகளுக்கான தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கு ஜூன் இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளும் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் ஃபோர் தேர்வுக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் எழுதக்கூடிய ஒருங்கிணைந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுகளுக்கான அறிவிப்பு ஜூலை பதினைந்தாம் தேதி வெளியிடப்பட இருக்கிறது. இதற்கான முதல்நிலை தேர்வு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறுகிறது. tnpsc வெளியிட்டுள்ள வருடாந்திர தேர்வு அட்டவணையில் காலியிடங்களின் எண்ணிக்கை குறிப்பிடப்படவில்லை என்ற போதிலும் குரூப் டூ தேர்வில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.